தொலைக்காட்சி பெட்டி என்பது ஓயாமல் 24 மணி நேரமும் ஓடிக்கொண்டிருக்கும் உன் இதயம் அல்ல. தொல்லை கொடுக்கும் தொலைக்காட்சி பெட்டிக்கு ஓய்வு கொடுத்து உன் இதயத்தை இதமாக்கு. உன் மனதை அமர்ந்திருக்க பண்ண. உன் கண்களுக்கு கலிக்கம் போடு. இரைச்சலின் சத்தத்திற்கு உன் செவிகளை விலக்கிவிடு. சத்தியத்திற்கு உன் செவிகளை சாய்த்துவிடு. இந்த நாள் கர்த்தருடைய நாள். இதிலே கலிகூர்ந்து மகிழ்ந்துவிடு. விசனம் நிறைந்த இதயத்தை வசனம் என்னும் மன்னாவினால் நிரப்பிவிடு. காலத்தை ஆதாயமாக்கி காலத்தை வென்றுவிடு. இனி ஒரு முறை இந்த உலகத்திலே பிறக்கப் போவதில்லை. ஒரே ஒரு வாழ்க்கை, அதை அர்த்தமுள்ளதாக்கிவிடு. நான் எழுதியது உனக்கு பிடித்திருந்தால் ஒரு வரி எழுதி போடு. அந்த ஒரு வரியையும் உன் முகவரியையும் காண காத்திருக்கிறேன். எழுந்து வா, தேவனுடைய ராஜ்யத்தை தேடுவோம். நாம் தேவனுடைய நாமத்தினால் கொடியேற்றுவோம். இது Vidyavin Vin Paarvai.